வணக்கம். இதயா நீ காதலா விதையா இதயம் முரளி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ். இதயம் முரளி படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்குநராக அறிமுகமாகிறார். படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு வெளியிட்டுள்ளது. Dawn Pictures தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் 4வது படைப்பாக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்கத்தில் அதர்வா முரளி நடிக்கும் இதயம் முரளி படத்தில் டைட்டில் மற்றும் டீசர் வெளியீட்டு விழா சமீபத்தில் நடைபெற்றது. முழுக்க முழுக்க இளைஞர்கள் கொண்டாடும் ரொமான்ஸ் திரைப்படமாக அதர்வா முரளி நடிப்பில் இதயம் முரளி படத்தை தயாரிக்கிறது தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரின் Dawn Pictures. இதயம் முரளி படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்குநராக அறிமுகமாகிறார். இப்படத்தின் அதர்வாவுடன் தமன் எஸ், ப்ரீத்தி முகுந்தன், கயாடு லோஹர் மற்றும் நிஹாரிகா முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்நிலையில் படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு வெளியிட்டுள்ளது. பாடலுக்கு இதயா என்ற தலைப்பை வைத்துள்ளனர். பாடல் மிகவும் மெலடியாக அமைந்துள்ளது. இப்பாடலை விவேக் வரிகளில் தமன் மற்றும் விஷால் மிஸ்ரா இணைந்து பாடியுள்ளனர். தமிழ் சினிமாவில் கோலோச்சிய நடிகர் முரளியின் மறக்க முடியாத பாத்திரம் இதயம் முரளி. அவரது மகன் அதர்வா நடிக்கும் இதயம் முரளி படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இதுபோல தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil News 360 சேனலை அணுகவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.